அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தத்துக்கு திரும்புவோம் வாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். பிரியமானவர்களே, யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் இன்று. நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்வார், நீங்க இன்றைக்கு என்ன செய்யுங்க, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நாம நம்முடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா, ஒரு அதிசயத்தை செய்ய மாட்டாரா என்று சொல்லி நாமும் கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயமான காரியங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஜெபிக்கிற ஜபத்திற்கும் விண்ணப்பத்திற்கும் வேண்டுதலுக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கும் கர்த்தர் பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பரிசுத்தத்தின்படிதான் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய முடியும், அற்புதம் செய்ய முடியும், பதில் கொடுக்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, ஏசாயாக்கு எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு என்னுடைய கரம் குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடிக்கு என்னுடைய செவி மந்தமாகவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய முடியாதபடிக்கு நமக்கும் தேவனுக்கும் நடுவிலே பாவம் என்ற சுவர், அக்கிரமம் என்ற சுவர், மீறுதல் என்ற சுவர் தடையாக இருக்கிறபடினாலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கும் நாம் எதிர்பார்க்கிற அற்புதமும் அதிசயமும் செய்ய முடியாமல் போகிறது. நாம் சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தத்துக்கு நேராக நாம் நம்முடைய வாழ்க்கையை திருப்பிக் கொள்ளும் பொழுது கர்த்தருடைய அற்புதம் அதிசயம் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும். ஆம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக யோர்தான் கரை புரண்டு போயிற்று. அதை கடந்து போவது என்பது சாதாரண காரியம் அல்ல. ஆனால் கர்த்தர் அவர்களை கடந்து போக பண்ணினார். பிரியமானவர்களே, நமக்கு முன்பாக யோர்தான் பிரவாகித்து வந்தாலும், நமக்கு முன்பாக எரிகோ ஒரு தடையாக இருந்தாலும், நிச்சயமாகவே இந்த தடைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து போட வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஆனால் நாம் நம்முடைய வாழ்வில் தேவனுடைய அற்புதம் நடக்கக்கூடாதபடிக்கு என்னிடத்துல ஏதாகிலும் பரிசுத்த குலைச்சல் இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து அறிந்து அதை பார்த்து அதை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். நீதிமொழிகளில் வாசிக்கிறோம், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் எவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி. அறிக்கை செய்கிறோம், ஆனால் விட்டு விடுறது கிடையாது. மறுபடியும் அந்த காரியத்தை நாம் ஒருவேளை தொடர்ந்து செய்வோமானால் கர்த்தருடைய அற்புதம், அதிசயம், நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்காது. அந்த பாவத்தில் இருந்து மனம் திரும்புறது மாத்திரமல்ல, திரும்ப அந்த பாவத்தை செய்யாதபடிக்கு நாம் சரியான ஒரு மனம் திரும்புவதற்குள்ள நாம் கடந்து வருவது அவசியமாயிருக்கிறது. அறிக்கை செய்வதோடு கூட விட்டுவிடாமல் இதுக்கு அப்புறமாக அந்த காரியத்தில் நாம் செயல்படாதபடிக்கு நம்மை நாமே காத்துக்கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே கர்த்தருடைய அற்புதம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டு. யோசுவா சொன்னது போல இன்னைக்கு நாம பரிசுத்தம் பண்ணி கொள்ளுவோம். நாளைக்கு கர்த்தர் நம்மத்திலே அற்புதங்கள் செய்வார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.